வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பில் இயல் ஒன்பதில் இருக்கக்கூடிய ஒரு கவிதை தான் பார்க்க போகிறோம். நாகூர் ரூமி அவர்களுடைய ஒரு கவிதை. இது வந்து சிலபஸில் கவர் ஆகுதா சார் அப்படின்னா கவர் ஆகலை சிலபஸில். பட் வந்து அந்த குறிப்புகள் வந்து கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. ஒரு டூ மினிட்ஸில் அந்த குறிப்புகள் மட்டும் வந்து பார்த்து நம்ம முடிச்சலாம். சரிங்களா? ஓகே. சித்தாளு அப்படின்ற தலைப்பின் கீழ் எழுதியிருக்காரு நாகூர் ரூமி. அவருடைய குறிப்புகள் தான் வந்து பார்க்க போகிறோம். நுழைமுன்னில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எதுவும் கிடையாது. சித்தாளு ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கள பற்றி தான் இந்த கவிதை வந்து இடம்பெற்றிருக்கும். இப்போ இவருடைய குறிப்புகள் வந்து பார்த்தலாம். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சித்தாளு வந்து ரூம் போட்டு தங்கியிருக்காங்க. எங்கே அப்படின்னா தஞ்சாவூரில் தங்கியிருக்காங்க, அவ்வளோதான். அப்புறம் நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். அவருடைய இயற்பெயர் வந்து முகமது ரஃபி. ஓகேங்களா? முகமது ரஃபி அதான் அவருடைய இயற்பெயர். நாகூர் ரூமி அவர் சித்தாளு தஞ்சை தஞ்சை மாவட்டத்தில் ரூம் போட்டு தங்கியிருக்கார். நாகூர் ரூமி ரூம் போட்டு தஞ்சை மாவட்டத்தில் தங்கியிருக்கார் சித்தாளு, ஞாபகம் வச்சுங்க. இயற்பெயர் வந்து முகமது ரஃபி. எண்பதுகளில் எயிட்டிஸில் கணையாழி அப்படின்ற இதழில் எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. எப்போது? எயிட்டிஸில் கணையாழி அப்படின்ற இதழில் எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கவிதையும் எழுதுவார், குறு நாவல் எழுதுவார், சிறுகதை, மொழிபெயர்ப்பு அதெல்லாம் வந்து ஒரு ஓகே கவிதை எழுதியிருக்காரு, நாவல் குறு நாவல் எழுதியிரு குறும் புதினம் குறு புதினம் எழுதியிருக்காரு, சிறுகதை எழுதியிருக்காரு, மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு. சரிங்களா? ஜஸ்ட்டு படிச்சிங்க, இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை இருக்குது. அதுக்கடுத்து இதை பார்த்துங்க. மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம் ஆகிய இதழ்களில் இவரது படைப்புகள் வந்து வெளியாகி உள்ளன. சரிங்களா? எங்க இதெல்லாம் வந்து இதழ், அதாவது மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், குங்குமம்லாம் இதழ் தெரியலையா, குங்குமம், குமுதம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, இந்த இதழில் இவருடைய படைப்புகள் வந்து வெளியாகிருக்கு. நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், அது மூன்று வந்து கவிதை தொகுதிகள். சரிங்களா? நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், இவை மூன்றும் வந்து கவிதை தொகுதிகள். மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறுகதை தொகுதிகள் ஆகியவற்றுடன் கப்பலுக்கு போன மச்சான் என்ற நாவலையும் படைத்துள்ளார். ஆமாம், மொழிபெயர்ப்பு கவிதைகள் ஆல்ரெடி இங்கே கொடுத்துட்டாங்க, மொழிபெயர்ப்பு பண்ணுவார் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? சிறுகதையும் எழுதுவார். கப்பலுக்கு போன மச்சான் அப்படின்றது நாவல், அதை மட்டும் பார்த்துங்க. கப்பலுக்கு போன போன மச்சான் அப்படின்ற நாவலையும் இவர் வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? அவ்வளோதான் இவருடைய கூற்று. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கவிதை பார்த்தலாம். இந்த இது வந்து பாத்தீங்க இவர் வந்து சிலபஸில் கவர் ஆகலை, பட் இருந்தாலும் இந்த குறிப்புகள் மட்டும் ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து பார்த்தாங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து பாருங்கள், இது கவிதை வந்து தேவையில்லை, பட் இருந்தாலும் ஒரு முறை நம்ம பார்த்துடலாம். அந்த பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான். எப்போதும் அந்த கல்லை சுமக்கிறாங்க இல்லையா, அதை வச்சு தான் எழுதியிருக்காரு. பொற்காலமாக இருந்தாலும் அவன் தலையில் சுமப்பது எழுதியதோ கற்காலம் தான். ஓகே, தொலைந்ததே வாழ்வு என தலையில் கை வைத்து புலம்புவார் பூமியிலே. வாழ்க்கை போச்சு அப்படின்னு தலையில் கை வச்சு புலம்புவாங்களாம். தன் வாழ்வு தொலைக்காமல் தற்காத்து வைப்பதற்காக தலையிலே கை வைக்கிறாள் இவள். தன்னுடைய வாழ்க்கை போகக்கூடாது அப்படின்றது தலையிலே கல் வைக்கிறான், கை வைக்கிறாள் இவள். அதான் கல் வச்சுட்டு கை வச்சு சுமந்துட்டு போகிறாங்க, அதை சொல்கிறார். வாழ்வில் தலைகணம் பிடித்தவர் உண்டு, தலைகணமே வாழ்வாக ஆகி போனது இவளுக்கு. வாழ்க்கையில் தலைகணம் பிடிச்சவங்க இருக்கிறாங்க, ஆனால் தலைகணமே இவங்களுக்கு வாழ்க்கை. ஏன்னா டெய்லி இவங்க கல் சுமந்துட்டு போவாங்க இல்லையா, அதை தான் சொல்கிறார். அடுக்குமாடி அலுவலகம் எதுவாயினும் அடுத்தவர் கனவுக்காக அழுக்காமல் இவள் சுமக்கும் கற்கள் எல்லாம் அடுத்த வேலை உணவுக்காக சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த அலுவலகம், ஆஃபீஸு, இந்த கட்டடம்லாம் ஏறி வந்து இறங்குவாங்க, எதுக்காக அப்படின்னா உணவுக்காக தான் அப்படின்றாங்க. செத்தாலும் சிறிதளவே சலனங்கள் ஏற்படுத்தும், யார் கண்டுக்கிறாங்க அதான் சொல்கிறார். சித்தாளின் மனசுமைகள் சிங்கர்கள் அறியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, குறிப்புகள் மட்டும் பார்த்துங்க, இதில் அவ்வளோதான், அதுவே போதுமானது. நன்றி.